போகுது. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தேரோட்டம். இப்போவே எல்லா விளையாட்டு இன்ஸ்ட்ருமெண்ட்ஸு எல்லாமே, தூரி எல்லாமே கொண்டு வந்துட்டாங்க. இது வந்து பார்த்தா இது ஒரு தூரி ஸ்லாங் சுற்றி சுற்றி வரும். ஏதோ இந்த வருஷமும் ஒரு வித்தியாசமாக ஒரு ராட்டினம் தூரி போட்டிருக்காங்க. இது வந்து சேர் காரு, சேரு சுற்றிக்கிட்டே வரும். இது சேர், இது அது வந்து இது இந்த ஸ்லாங்காக போயிட்டு வர்றது. இது வந்து பெரிய ராட்டினம் தூரி எல்லாமே ரெடியாக வச்சுருக்குறாங்க. இன்றைக்கி சந்தன காப்பு. அது வந்து ட்ரெயின் அந்தளவுக்கு. அது இன்றைக்கி சந்தன காப்பு. ஆனால் ஃபுல்லாக இன்னையிலேருந்து எல்லாமே ஸ்டார்ட் ஆகிரு. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல் கூட்டமாக இருக்குது. வியாழக்கிழமை அன்னைக்கு குண்டா, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பெரிய தேர், சனிக்கிழமை அன்னைக்கு முத்துப்பல்லாக்குன்னு சொல்லுவாங்க. எக்ஸலண்ட்டாக இருக்குது. நல்லா அம்மன் அனைவரும் வந்து கலந்து கொண்டு அம்மன் அருள் பெறுக. நன்றி, வணக்கம்.